தொழில் சீரும் சிறப்புமாக நகரும். நல்ல பண வரவுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. உத்தியோகம் சரியாக கிடைக்காதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல உத்தியோகம் வந்து ஒரு வருமானத்திற்கான ஒரு வழி கிடைச்சிரும். அது அஞ்சு காசு சம்பாதிக்கிறான், பத்து காசு சம்பாதிக்கிறான், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் சம்பாதிப்பீங்க. அந்த அமைப்பு சம்பாதனை இந்த காலகட்டத்தில் தொடங்கிரும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு கூட. சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள் மீனராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது இதான் பார்க்க போகிறோம். மீனத்தை பொறுத்த மட்டிலும் ஏழரை சனிக்குள்ளே இருக்கீங்க. ஜென்ம ராசிக்குள்ளாக ராகு அமர பெற்றிருக்கின்றார். இதெல்லாம் ஓகே இருக்கட்டும் ஒரு பக்கம். இது இருந்தாலும் கூட இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு சூப்பர். ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அடி வாங்குவீங்க. அது எந்த இடங்கள்ல சிறப்பு, எந்த இடங்கள்ல கொஞ்சம் தீமை அப்படிங்கிறத நம்ம விரி விரிவாக பார்ப்போம். இது கோச்சாரம் அப்படிங்கிறதுனால இதோடைய அதிகபட்ச வெயிட்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அதுக்கு மேலே இதுக்கு பெரிய பலம் கிடையாது. சரிங்களா? நீங்கள் இதில் நடக்கிற சொல்கிற நெகட்டிவ் எல்லாத்தையும் தூக்கி தலையில் போட்டுட்டு அப்படி பெரிதாக பயப்பட வேண்டாம். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க இந்த இடங்கள் அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலுக்காக மட்டுமே இது சொல்லப்படுகின்றது. சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மீன ராசிக்கு இப்போ நான் சொல்லுகின்ற நற்பலன்களை இந்த மாதத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிடுங்க. முதல் ரெண்டு வாரம் நற்பலன்கள் கூடுதலாக நடைபெறும், பின் ரெண்டு வாரம் தீய பலன்கள் தான் கூடுதலாக நடைபெறும். சரிங்களா? அதாவது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் செகண்ட் ஹாஃபில் ரொம்ப அதிகம், அதை தான் சொல்ல வரேன். சரிங்களா? இந்த அமைப்பின்படி அன்பு நண்பர்களே, மீன ராசி நேயர்களுக்கு எதெல்லாம் சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி உன்னதமான மாதம் இந்த மாதம். ஆக மேரேஜ் லைஃப் சூப்பர், அதாவது மேரேஜ் சூப்பராக கைகூடி வந்துடும். கொஞ்சம் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், டக்குன்னு முடிஞ்சு போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எங்கெங்கேயோ பொண்ணு தேடிட்டு இருந்து இங்கேயே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் கல்யாண வாழ்க்கை சீரும் சிறப்புமாக ஓரளவு அப்படியே அழகாக நகர்ந்துரும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ரெண்டாவது அமைப்பு. அதே போல் இந்த கா இந்த மாதம் கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவீர்கள், அது ஒரு ரொம்ப சிறப்பான அமைப்பு. தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் ஃபர்ஸ்ட் ஆஃப், இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் முதல் ரெண்டு வாரம் மிக சிறப்பு. நல்ல வருமானம், பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி, நல்ல தொழில் ஓட்டம், அடி அடின்னு அடிச்சிடலாம், பின்னிடலாம் தொழிலில். ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக இதுநாள் வரையிலும் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள், தொழில் ரீதியாக இதுநாள் வரையிலும் இருந்து வந்த மிக கடுமையான முடக்கத்தன்மைகள் எல்லாம் விலகிரும். பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஹெல்பிங் சோர்சஸும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது. ஆக எனதருமை மீனராசி நேயர்களே, தொழில் சீரும் சிறப்புமாக நகரும். நல்ல பண வரவுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. உத்தியோகம் சரியாக கிடைக்காதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல உத்தியோகம் வந்து ஒரு வருமானத்திற்கான ஒரு வழி கிடைச்சிரும். அது அஞ்சு காசு சம்பாதிக்கிறான், பத்து காசு சம்பாதிக்கிறான், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் சம்பாதிப்பீங்க. அந்த அமைப்பு சம்பாதனை இந்த காலகட்டத்தில் தொடங்கிரும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு கூட, சரிங்களா? அது ஒரு சிறப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் எங்கே வேறு நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திரபாக்கியத்திற்கும் மேன்மையான காலகட்டம். வீட்டில் நல்ல சுப நிகழ்வுகள் இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரங்களில் நன்றாக உறுதி செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். உறவுகளோடு இருந்து அந்த சிக்கல்கள் அப்படியே படிப்படியாக தீர்ந்து விடுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. தகப்பனார் வழியிலிருந்து நல்ல மேன்மைகள் நடைபெறுகின்ற காலகட்டம். தகப்பனார் வழியிலிருந்து என்ன சொல்கிறீங்க, தகப்பனார் வழியில் சொத்து வரலாம், தகப்பனார் வழியில் திடீர்னு தேவைப்படுகின்ற பணம் வரலாம், தகப்பனார் வழியிலிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த முடக்கமாக இருந்து வந்த சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரியான சில அமைப்புகள். அதேபோல் உயர்கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும், சரிங்களா? இதெல்லாம் ஒரு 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 முக்கியமான அமைப்பு அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து கிடையாது, சரிங்களா? அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன செய்கிறதாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் ஹாஃபில் பண்ணிடுங்க. தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, ஏதாவது கொடுக்கல் வாங்கல் ரீதியாக, ஒரு பொருள் வாங்குறது ரீதி, என்ன நல்ல விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட் ஆஃப் முதல் ரெண்டு வாரத்தில் முடிச்சிடுறது நல்லது. பின் ரெண்டு வாரம் போச்சுன்னா அது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது, அது மேட்ரு, சரிங்களா? இங்கே பத்து ரூபா செலவாகுதுன்னா பத்து ரூபா தயார் பண்ணுற பலத்தில் நீங்கள் இருப்பீங்க. பின் ரெண்டாவது வாரம் போச்சுன்னா பத்து ரூபா செலவாகுதுன்னா பத்து ரூபா தயார் பண்ணுற பலத்தில் நீங்கள் இருக்க மாட்டீங்க, அதான் மேட்ரு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும், சரிங்களா? அதனை அடுத்ததாக உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற அமைப்பும் நல்ல ஒரு உன்னதமான அமைப்பு உண்டு. கௌரவங்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கலாம். நீங்கள் தொழில் செய்கின்ற ஸ்தாபனம் நல்ல ஒரு விருத்தி அடையலாம். அதனால் உங்களுடைய பெயரும் புகழும் விஸ்தீரணம் அடையலாம். இந்த சமூகத்தில் முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உன்னதமான பதவிகள், ஒரு நல்ல உன்னதமான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? அந்த விதத்திலே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக முதல் ரெண்டு வாரத்தில் குடும்பம், பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் அமைகின்றது நண்பர்களே, எல்லாவற்றிலும். சரி, எங்கே கவனிச்சிருக்கணும்? இப்போ நான் சொல்கிற கவனமாக இருங்கள் அப்படிங்கிற எல்லா பலன்களையும் நீங்கள் இந்த மாதத்தின் பின் ரெண்டு வாரங்களில் கடைசி ஒரு பதிமூணு நாளில் எடுத்துக்கலாம். அது என்னென்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக உடல்நிலை, ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும். இந்த மாதத்தின் பிற்பகுதி உடல் நிலையில் கை வைக்கும்.
ஆக உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் முறையாக வச்சுக்கணும். இந்த சீசனுக்கு என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது, அதை பின்பற்றி சாப்பிட்றது நல்லது. நல்லா பனி பெஞ்சிக்கிட்டு இருக்கோம், நைட்டு பத்து மணிக்கு ஜூஸ் குடிச்சிட்டு படுப்பார். அன்னைக்கு காலையில் தான் எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றிருப்பார். எப்படி அந்த மாதிரி தான். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் பேராசை அதிகமாயிரும். அதுவும் குறிப்பாக அந்த மாதத்தின் பின் ப அந்த பதிமூணு பதிமூன்று நாட்கள் கொஞ்சம் பேராசை அதிகமாயிட்டு அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு ஒரே நேரத்தில் எக்கச்சக்க கமிட்மெண்ட்ஸை வச்சிருவீங்க. எதையும் பண்ண முடியாமல் திணறடிச்சு நின்றுவீங்க. இது ஒரு பிரச்சனை. ஆக இதை ரொம்ப நீங்கள் முக்கியமாக பார்த்து ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். ஆக கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக கொடுக்கக்கூடாது. உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கணும். பேராசைப்பட்டு எதுலேயும் அகலக்கால் வச்சிடக்கூடாது. திடீர்னு தொழிலில் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, திடீர்னு தேவையில்லாத உறவு சார்ந்த ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறது, இதெல்லாம் குறைச்சிடணும், தவிர்த்திடணும். அப்படி குறைச்சிட்டிங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா மேன்மை. சரிங்களா? அதே போல் பருவ வயதில் இருக்கிற பசங்களுக்கு படிப்பில் மந்தமாகும். பள்ளிக்கூட பசங்களுக்கு படிப்பில் டல் அடிப்பாங்க. பருவ வயதில் இருக்கிறவங்க இளம் பருவத்தினர் இந்த காதல், கத்திரிக்காய், இது தேவையில்லாமல் இந்த பழக்கம் அந்த பழக்கம் அப்படின்னு பழக்கங்களில் தடுமாறுவாங்க. இதெல்லாம் வந்துதாகணும். ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனி வேறு நடக்குது, தடுமாற்றம் கொஞ்சம் பலமாக இருக்கும். அதனால் பெற்றவர்கள் கொஞ்சம் கழுகு பார்வையை பசங்க மீது வச்சுக்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். நடிப்பாங்க, நீங்கள் தான் பிடிச்சி வைக்கணும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் பெரிய தொந்தரவு கிடையாது. இந்த மா இந்த மாதத்தில் இந்த பின் ரெண்டு வாரத்தில் தான் இப்போ நான் சொன்ன தொந்தரவுகள்லாம் சற்று மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அதில் கொஞ்சம் நிதானித்து கவனித்து இருந்துக்கிறது நன்மை அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடும் பிரதோஷ வழிபாடு, சிவனுக்கான பிரதோஷ வழிபாடும் நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.